அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவன் மிகப்பெரியவன். தினம் தஃப்சீர் பகிர்வு காலை 11 மணி. அல் அலக் சூளுற்ற கருவணு அப்படிங்கிற இந்த அத்தியாயத்துல முதல் 7 வசனங்கள் எவ்வளவு பெரிய விஷயத்தை சாதாரணமா அல்லாஹ் சொல்லிட்டு போறான் அப்படின்னு பார்க்க முடியும். முகமதே, படைத்த உம்முடைய இறைவனின் திருப்பெயரால் ஓதுவீராக. அவனே சூளுற்ற கருவணுவிலிருந்து மனிதனை படைத்தான். முகம்மதே, ஓதுவீராக, உம்முடைய இறைவன் பெரும் கருணையாளன் ஆவான். அல்லாஹ் இந்த இந்த ஒவ்வொரு சின்ன சின்ன வாக்கியங்கள் என்ன சொல்றான்னு பாருங்க. இதுக்கு தப்சீர் அப்படிங்கிறத தாண்டி படிக்கும் போதே எவ்வளவு தெளிவா புரியுதுன்னு பாருங்க. அவனே மனிதனுக்கு எழுதுகோளால் கற்றுக் கொடுத்தான். இந்த எழுதுகோலை கொடுத்து உங்களுக்கு எழுத்து சொல்லி கொடுத்து உங்களை படிக்க வச்சு உங்களுக்கு அறிவை கொடுத்து உங்களுக்கு எல்லா ஞானத்தையும் தந்தது அல்லாஹ் அப்படின்னா அந்த எல்லாத்துக்குமான கிரெடிட் யாருக்கு போக முடியும்? ஆண்டவனுக்கு தான் போக முடியும். நான் யாரு தெரியும்ல, நான் இவ்வளவு படிச்சிருக்கேன் தெரியும்ல, எனக்கு நீ சொல்லி கொடுக்காத, எனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற மென்டாலிட்டி எவ்வளோ பெரிய ஆபத்து. தலைக்கு ஏறுறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய ஆபத்து. அவன் தான் எழுதுகோளால் உங்களுக்கு வந்து கற்றுக் கொடுத்தான் மனிதனுக்கு. அவனே மனிதனுக்கு அவன் அறியாதவற்றையெல்லாம் கற்பித்தான். மனுஷனுக்கு என்னென்ன தெரியாதோ அவை எல்லாவற்றையும் கற்பித்தான் இறைவன். அப்போ நிச்சயமாக மனிதன் தன்னை தன்னிறைவு பெற்றவனாக கருதுவதால் எல்லை மீறுகிறான் அப்படின்னு சொல்லப்படுது. நிச்சயமாக இறைவனிடத்திலேயே திரும்பி வர வேண்டி இருக்கிறது அப்படின்னு அல்லாஹ் இந்த சூளுற்ற கருவணு அப்படிங்கிறதுல இந்த அத்தியாயத்துக்கு ஏன் அல்லாஹ்க்குன்னு பேர் வந்துச்சு, சூளுற்ற கருவணு அப்படின்னு ஏன் பேர் வந்துச்சு அப்படிங்கிறத யோசிச்சு பார்க்கும்போது, ஒன்றுமில்லாத ஒரு அணுவை கருவாக்கி அதில் சூளுற்ற கருவாக்கி அதில் உயிராக்கி அந்த உயிரை இந்த உலகத்தில் படைத்து உங்களையும் என்னையும் இன்றைக்கு இதை பகிர வைக்கக்கூடிய ஆற்றலை தந்து அதை கேட்கக்கூடிய செவிகள் பழுதாகாமல் இருக்க, இதை பேசக்கூடிய வாய் பழுதாகாமல் இருக்கிற பாக்கியத்தை தந்த எல்லாமே அவன் தான் செஞ்சா எல்லா புகழும் அவனுக்கு தான் போக முடியும். இப்ப நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறது, பார்த்துக்கிட்டு இருக்கிறது, பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாமே மிகச் சாதாரணமானது. அதோட கிரெடிட்ஸ் எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான் அப்படின்னு நடக்கும்போது முதல்ல தலைக்கு ஏறாது. தலைக்கு ஏறலைனாலே மனுஷன் நிம்மதியா வாழ்றதுக்கு பெரும் வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி அப்போ இந்த விஷயத்துல தன்னிறைவு பெற்றவனாக மனிதன் தன்னை கருதிடுறான் அப்படின்னு வந்து யார சொல்றான் அப்படிங்கும்போது, நம் உயிரினும் மேலான உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு விளக்கம் சொல்லும்போது சொல்றாங்க, ரெண்டு பேரு வயிறு நிறையறதே கிடையாதான். என்ன செஞ்சாலும் அந்த ரெண்டு பேருக்கு வயிறு நிறையவே நிறையாதான். ஒன்று, கல்வியை தேடி அறிவை தேடி ஓடிக்கொண்டிருக்கவங்க. அவங்க என்ன படிச்சாலும் இன்னும் படிக்கணும், இன்னும் படிக்கணும், இன்னும் தெரிஞ்சுக்கணும், இன்னும் தெரிஞ்சுக்கணும், இன்னும் படிக்கணும். கடலை அடைந்து விடலாம் அப்படின்னு எடுக்கிற முயற்சி மாதிரி அறிவை தேடுவது. உள்ள எங்க எவ்வளவு முத்துக்கள் பொக்கிஷங்கள் எப்படி இருக்கும் நம்மளால கண்டுபிடிச்சு அளந்துட முடியவே முடியாது. கடலை நம்ம அடைவதை போல, அடையணும்னு நினைக்கிறதை போல அவ்வளவு பொக்கிஷங்கள் கடலுக்குள்ள கிடக்குது. நமக்கு தெரிஞ்சது கொஞ்சமா இருக்கும். அதுவும் போல அறிவை தேடி ஓடவனுக்கு வயிறு நிறையவே நிறையாதான். இன்னொன்று, இந்த உலகத்தை தேடி, அதனுடைய அலங்காரத்தை தேடி, அதனுடைய பணத்தை தேடி ஓடுறவனுக்கு வயிறு நிறையவே நிறையாது. அதுல ரெண்டு உதாரணங்கள் சொல்லப்படுது. ரசூல்லா இந்த வசனத்தை சொல்லும் போது அவர்கள் தன்னிறைவு பெற்றவர்களாக கருதுகிறார்கள் அப்படிங்கிற இந்த விஷயத்தை சொல்லும் போது இந்த ஹதீஸ சொல்றாங்க. ரெண்டு பேருக்கு வயிறு நிறையவே நிறையாது. ஒன்று அறிவை தேடி ஓடுறவன், இன்னொன்று பணத்தை தேடி ஓடுறவன். பணத்தை தேடி ஓடுகிறவனுக்காக இதை ஓதி காட்டுறாங்க. இப்போ நம்ம படிச்சோமே இந்த முதல் 7 வசனங்களை ஓதி காட்டுறாங்க. அவன் தன்னிறைவு பெற்றவனாக தன்னை கருதி கொள்கிறான், அது பேராபத்து இல்லையா? இந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. ஆனால் அறிவை தேடி ஓடுகிறான்ல, அறிவை தேடி ஓடுகிறவனுக்கு இந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. எந்த வசனம்னா 35வது அத்தியாயத்துல 28வது வசனமாக இருக்குது. அந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. என்னன்னா, மனிதர்கள், விலங்குகள், கால்நடைகள் ஆகியவற்றிலும் பல வண்ணங்கள் உள்ளன. அல்லாஹ்வின் அடியார்களில் அவனை அஞ்சுபவர்கள் அறிஞர்கள் தான். நிச்சயமாக அல்லாஹ் வல்லமை மிக்கோனும் மிகவும் மன்னிப்பவனும் ஆவான் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி ஓதி காட்டுகிறார்கள். யாருக்கு? இந்த உலகத்துல அறிவை தேடி ஓடுறாங்கல்ல, கல்வியை தேடி ஓடுறாங்கல்ல, அவங்களுக்கு இந்த வசனத்தை ஓதி காட்டுறாங்க. அடியார்கள் யார்? அறிஞர்கள். அறிஞர்கள் அப்படிங்கிறத இங்க அல்லாஹ் குறிப்பிட்டதை ரசூல்லா சொல்லி காட்டுறாங்களே, அப்ப யார் அறிஞர்கள் அப்படிங்கிறதுக்கு விளக்கம் வேணுமா இல்லையா? யார் அறிஞர்கள் அப்படின்னா இந்த வசனம் ஆரம்பிக்கும் போதே பாருங்களேன், மனிதர்கள், விலங்குகள், கால்நடைகள்ல பல வண்ணங்களை இறைவன் படைச்சான். ஏன் பல வண்ணங்கள் படைச்சான்? அது தனியா விளக்கம் நம்ம படிக்கலாம். யார் அறிஞர்கள் அப்படிங்கிற விஷயத்துக்கு ரொம்ப அழகான விளக்கத்தை இங்க கொடுக்குறாங்க. லிஸ்ட் போட்டு கொடுத்துருக்காங்க. நம்பர் 1, அவனுக்கு இணை கற்பிக்காமல், அல்லாஹ்வுக்கு இணையாக எதையும் கற்பிக்காமல், அவனால் அனுமதிக்கப்பட்டதை அனுமதிக்கப்பட்டதாக ஏற்றுக்கொண்டு ஹலாலானதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு, அவனால் விலக்கப்பட்டதை விலக்கப்பட்டதென்று மறுத்து தள்ளிவிட்டு, ஹராம் என்று சொல்லப்பட்டதை வேண்டாம், இது நமக்கு எது கிடைக்கிறதா இருந்தாலும் பரவாயில்ல, இது வேண்டாம் அப்படின்னு அதை விலக்கி தள்ளிட்டு, அல்லாஹ்வுடைய அறிவுரையை எப்போதும் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு, பாயிண்ட் நம்பர் 4, மறுமையில் அவனை சந்திக்க இருப்பதையும் அங்கு தம் செயல்கள் குறித்து விசாரணை நடைபெறும் என்பதை உறுதியாக நம்பினார்களே, பாயிண்ட் நம்பர் 5. இந்த 5 பாயிண்ட்டையும் யாரு முழுசா நம்பி வாழ்றாங்களோ அவர்கள்தான் அறிஞர்கள் அப்படின்னு இங்க விளக்கம் தரப்படுது. அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காம ஹலாலான விஷயத்தை ஹலால்னு நம்பி வாழ்ந்து, ஹராமான விஷயத்தை ஹராம்னு ஒதுக்கி தள்ளி வாழ்ந்து, அவனோட அறிவுரை எப்போதும் ஞாபகத்துல வச்சு செயல்பட்டு, அஞ்சாவது மறுமை என்று உண்டு, அங்க நியாய தீர்ப்பு நாள் உண்டு, அங்க நம்ம விசாரிக்கப்படுவோம், நம் செயல்கள் குறித்து நாம் விசாரிக்கப்படுவோம்ட்டு யாரு இவற்றை வந்து கரெக்டா கடைபிடிச்சு வாழ்றாங்களோ அவங்க அறிஞர்கள். அது எப்படி இதெல்லாம் பூரா கடைபிடிச்சு அறிஞர்கள் ஆயிடுவாங்களான்னு ஒரு கேள்வி வரும். அப்ப அல்லாவுக்கு மாற்றம் செய்வதற்கும் இப்ப என்ன விஷயம் வந்து நமக்கு டவுட் வரும் அப்படின்னா, இது அஞ்சையும் நம்ம எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு தானே இருக்கோம், ஆனா நம்ம அறிஞர்களான்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். நான் திரும்பியும் அந்த லிஸ்ட்டை யோசிச்சு பார்த்தோம்னா, அப்ப நம்மளும் அறிஞர்களா? கல்வி கற்றவர்கள், உலகத்தில் கல்வியை தேடி ஓடுபவர்களுக்கு அறிஞர்கள்னு சொல்லப்படுது. அதுக்கு வந்து இந்த 5 விஷயம், இந்த 5 பாயிண்ட் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ எது எது இங்க வந்து இணை வைக்காமல் இறை அச்சம் அப்படிங்கிற விஷயம் எது அப்படிங்கிற விஷயத்தை யோசிக்கும் போது, இறை அச்சம்னா என்னன்ற விளக்கத்தை இங்க கொடுக்குறாங்க. நம்ம சொல்றோமே தக்வா, இறையச்சம், அல்லாஹ் மீது பயந்து கொண்டு இருப்பது, அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், எது நடந்தாலும் அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான் அப்படின்னு சின்ன பிள்ளைகளுக்கு கூட நம்ம வந்து விளக்கத்தை சொல்றோமே, சின்ன பிள்ளைகளுக்கு கூட அதை போல நம்ம சொல்லி கொடுக்குறோமே, அல்லாஹ் பார்த்துட்டு இருக்கிறான், நீ வந்து தப்பு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி. அதை போல இறைவன் மிகப்பெரியவன். ஒரு நல்ல விஷயம் நடக்கும்போது இந்த போன்கிற இப்லீஸ் பல சமயம் குறுக்குல வரும். அதுக்கு இது எல்லாமே சாம்பிள் தான். எதை எப்படி பயன்படுத்துறோங்கிறதுலையும் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியிருக்கு. இந்த போன் வழியாகத்தான் நம்ம செய்தியும் பகிர்ந்துக்கிறோம். அதனால அல்லாஹ் எதை எங்கு யாருக்கு எப்படி பயன்படுத்துகிறீர்கள்ன்ற கேள்வி கணக்க வைப்பான். அதை நம்ம ரொம்ப கவனமாக அணுக வேண்டியிருக்குது. அல்லாஹ்வுக்கு மாற்றம் செய்வதற்கும் உனக்கும் நடுவுல எது குறுக்குல நிக்குதோ அதுக்கு பேர் தான் இரையச்சம், அதுதான் இரையச்சம் அப்படின்ட்டு இங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நமக்கும் தப்பு செய்யறதுக்கும் நடுவுல ஏதாவது ஒண்ணு இருக்கும். இப்ப அதற்கு பேர் இரையச்சம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு இடத்துலயும் நம்ம கிராஸ் செக் பண்ணிக்க வேண்டிய தேவை இருக்குது. சில விவரங்களை இங்க விவரிச்சு கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஹலாலாக அல்லாஹ் அறிவிச்சதை ஹலால் அப்படின்னு எடுத்துக்கிட்டு ஒதுக்க சொன்னதை யாரு ஒதுக்குறாங்களோ அவங்க அறிஞர்கள் ஆவார்கள்.
கல்வி அப்படிங்கிறது அதிகமாக பேசுறது கிடையாது, அதிகமாக அஞ்சுவதே கல்வி. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், நான் அதிகமா பேசிட்டு இருக்கிறேன், ஊர் ஊரா போய் பேசுறேன், வீடு வீடா போய் பேசுறேன், தெரு தெருவா போய் பேசுறேன், பள்ளிக்கூடங்கள் தோறும் போய் பேசுறேன், கல்லூரிகள் தோறும் போய் பேசுறேன், கிராமங்கள் தோறும் போய் பேசுறேன். எங்கெல்லாம் வயசானவங்களையும் மாணவர்களையும் சந்திக்கிறோமோ அங்கெல்லாம் என்னுடைய பேச்சை நான் ஒருபோதும் தவற விடுறது இல்லை, போய் பேசிடுறது, அதிகமாக பேசி கொண்டிருக்கிறேன். அப்ப இதுக்கு பேரு கல்வியா அப்படின்னா இதுக்கு பேரு கல்வி கிடையாது, இதுக்கு பேர் என்னுடைய கடமைகளில் ஒன்று. ஆனா எது கல்வி? நான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை படிச்சேன்ல, அது கல்வி. நான் அந்த ஹதீஸை படிச்சுட்டு அதை படி ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு நினைச்சேன்ல, அதுக்கு பேரு கல்வி. அப்படி ஃபாலோ பண்ணும்போது பல சோதனைகள் வந்துச்சு. அந்த சோதனைகளை எதிர்கொண்டு கோபத்தை மென்று விழுங்கி கொண்டு அல்லாஹ் இருக்கிறான் அப்படின்னு அவன்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டு தொடர்ந்து இப்ப நல்லறங்களை செய்வதற்கு ஓடிக்கொண்டிருக்கிறோமே, அதுக்கு பேரு கல்வி. அப்போ அதிகமாக பேசுவது அப்படிங்கிறது கல்வி கிடையாது, அதிகமாக அஞ்சுவதே கல்வி அப்படின்னு சொல்லப்படுது. உள்ளத்தில் இறைவன் சிந்தும் ஒளிதான் கல்வி அப்படின்னு ஒரு விளக்கம். நீங்க குர்ஆன் படிக்கலாம். குர்ஆன் படிக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பல இடங்கள்ல சொல்றாங்க, நீங்க குர்ஆனை வேகமா ஓதி முடிக்கணுங்கிறதுக்காக, இப்ப இந்த ரக்காத்துல இவ்வளவு ஓதி முடிக்கணுங்கிறதுக்காக வேகமா படிச்சு முடிக்கணுங்கிறதுக்காக ஓடாதீங்க. எந்த இடத்துல குர்ஆன் உங்களுடைய உள்ளத்தை உலுக்குதோ அந்த இடத்துல நிப்பாட்டி படிச்சு அந்த இடத்தின் வழியாக உங்கள் இதயத்தை கழுவி தூய்மைப்படுத்தி கொண்டு பிறகு அடுத்ததுக்கு போங்க, ஸ்டாப் பண்ணுங்க, நிறுத்தி நிதானமா ஓதுங்க அப்படின்ட்டு சொல்லப்படுது. அப்படின்னா உள்ளத்தில் இறைவன் சிந்தக்கூடிய அந்த ஒளி, அந்த கான்சியஸ் இருந்தா தான் இந்த ஒளி அப்படிங்கிற வெளிச்சத்தை நம்மளால குர்ஆன் வழியாக, இந்த கல்வியின் வழியாக உணர முடியும். அப்போ இந்த விஷயங்களை எல்லாம் கல்வியாக சொல்லப்படுது. இது யாருக்கு கிடைக்கும் இந்த கல்வி? இப்ப இந்த விஷயங்கள் ஹலால் ஹராம் பேணி நடக்கிறது, இணை வைக்காம இருக்கிறது, ஹராமானதை தவிர்த்து கொண்டு வாழ்றது, மறுமை என்ற ஒன்று உண்டுன்னு மறுமையை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிறது, பிறகு மறுமையில நியாய தீர்ப்பு நாள் என்று ஒன்று உண்டு அப்படிங்கிறது அதை பத்தி எல்லாம் தெரிஞ்சுக்கிறது, இந்த விஷயம் எல்லாம் யாருக்கு தெரியும்? எப்படி தெரியும்? படிச்சா தானே தெரியும், அறவுரைகளை கேட்டா தானே வழங்கும். இதற்கென்றே 7 வருஷம், 10 வருஷம், 11 வருஷம், 15 வருஷம்னு படிக்கிறாங்க. அதுக்கு பிறகு தொடர்ந்து வாழ்நாள் முழுக்க ஆராய்ச்சி செய்கிறார்கள், தொடர்ந்து ஆராய்ச்சி செய்யறாங்க. அப்போ அந்த கல்வியை தேடி, மார்க்க கல்வியை தேடி குர்ஆன் என்ன சொல்லுது, இந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம், இந்த ஆயத்து நமக்கு என்ன சொல்லித்தருது அப்படிங்கிற விளக்க உரைகளை படிக்கிறது, அதை வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்றதுங்கிறது இருக்குல்ல, அதுதான் கல்வியின் பாதை. அவங்கள தான் உலமாக்கள்னு சொல்றாங்க, மார்க்க அறிஞர்கள்னு சொல்றாங்க, இமாம்கள்னு சொல்றாங்க, ஆலிம்கள்னு சொல்றாங்க, ஆலிமாக்கள்னு சொல்றாங்க.
பலவேறு பேர்கள். அப்போ இவங்க தான் நன்மையை அடைந்தவர்கள் அப்படின்னா அதெல்லாம் படிச்சு விளக்கம், மறுமையை பற்றி எல்லா காட்சியும் தெரிஞ்சாத்தானே, அல்லாஹ் சொல்றதெல்லாம் புரிஞ்சு விளங்குனாத்தானே நீங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவீங்க. அப்போ அறிஞர்கள் என்பவர்கள் நான் படிச்சு நான் பூரா எனக்கு எல்லாமே தெரியும் தெரியுமா, எவ்வளோ பேர் கேட்டிருக்காங்க, fathimasabarimalaக்கு என்ன தெரியும், அவங்கள பேச கூப்பிடுறீங்க, அவங்க இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டே 2 வருஷம் தான் ஆகுது, அவங்கள பேச கூப்பிடுறீங்க, இவ்வளோ ஆலிம்கள் ஆலிமாக்கள் இருக்காங்க, அவங்கள கூப்பிடாம இவங்களுக்கு என்ன தெரியும்னு ஒரு ப்ரீகேஜி ஸ்டூடெண்ட்டை பேச கூப்பிடுறீங்க அப்படின்னு பல பேர் கேட்ட கேள்விக்கு இங்க மிக தெளிவாக விளக்கம் தரப்பட்டிருக்கு. கல்வியை தேடிக்கொண்டிருக்கிற பாதையில் எனக்கு தெரிஞ்சதை நான் பகிர்ந்து கொண்டு கடந்து போயிட்டு இருக்கிறேன், அவ்வளவுதான். எனக்கு எதுவுமே தெரியாதுங்கிறத நானே ஒப்புக்கொள்கிறேன். ஆனால் யார் அறிஞர்கள் அப்படின்னா எல்லாம் படித்து முடித்தவர்கள் அறிஞர்கள் இல்லை, யார் படித்து படித்தபடி நிற்கிறார்களோ அவர்கள் அறிஞர்கள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. 3 வகையான அறிஞர்கள் இருக்கிறாங்களாம். முதல் வகை அறிஞர்கள் அல்லாஹ்வை அறிந்தவர்கள், அவனுடைய கட்டளையும் அறிந்தவர்கள், நம்பர் 1. ரெண்டாவது அல்லாஹ்வை அறிந்தவர்கள், அவனுடைய கட்டளைகளை தெரியாதவர்கள், நம்பர் 2. மூன்றாவது ஆட்கள் இருக்காங்க, அல்லாஹ்வின் கட்டளைகளை அறிந்தவர்கள், அல்லாஹ்வே அறியாதவர்கள். இப்போ இந்த 3 வகை அறிஞர்கள்ல இவங்க எல்லாமே 10-11 வருஷம் படிக்கிறவங்க தான், கல்வியை தேடினவங்க தான், பல பட்டங்களை வாங்கினவங்க தான், குரானை உருட்டி புரட்டி எல்லாம் தெரிஞ்சவங்க தான் அறிஞர்கள் தான். அறிஞர்கள்லே 3 வகை சொல்லப்படுது. அப்போ இதுல யார் பெஸ்ட் அப்படிங்கிற விளக்கத்தையும் இங்க சொல்றாங்க. அல்லாஹ்வையும் அவனுடைய கட்டளைகளையும் அறிந்தவர்கள் தான் அல்லாஹ்வை அஞ்சி நடப்பார்கள், அவனுடைய விதிகளையும் கட்டாய கடமைகளையும் அறிவார்கள். நம்பர் 1, இவங்க தான் வந்து பெஸ்ட். அல்லாஹ்வையும் தெரிஞ்சிருக்கணும், அவனுடைய கட்டளைகளையும் தெரிஞ்சு புரிஞ்சு நடக்கிறவங்க. அல்லாஹ்வை தெரிஞ்சுக்கிட்டு அவனுடைய கட்டளைகளை தெரியாதவங்க அல்லாஹ்வை அஞ்சி நடப்பாங்க, ஆனா அவனுடைய விதிகளையும் கட்டாய கடமைகளையும் அவங்களுக்கு தெரியாது இல்லையா? 5 வக்து கட்டாய கடமை தொழுகணுங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அப்ப அதை வந்து அந்த அறிஞர்களை அறிஞர்கள் நம்ம சேர்த்து இல்லை. அல்லாஹ்வின் கட்டளைகளை தெரிஞ்சிருப்பாங்க, அல்லாஹ்வே அறியாம இருந்தா அல்லாஹ்வின் மீது பாசம் எப்படி வரும், நேசம் எப்படி வரும், இறை அச்சம் எப்படி வரும்? அல்லாஹ்வே தெரியல அப்படின்னா அவன் திருமுகத்தை காண்பதற்காக இந்த சோதனைகளை தாங்கிக் கொள்கிறேன்ற மனசு எப்படி வரும்? அப்ப அல்லாஹ்வே தெரியாதுன்னா அவனுடைய விதிகளையும் கட்டாய கடமைகளையும் அறிஞ்சாலும் அல்லாஹ்வுக்கு அஞ்சு கொண்டு இருக்க மாட்டாங்க. எப்படி வேணா வாழ்ந்துக்கிறலாம், செத்தா பாத்துக்கிறலாம் அப்படிங்கிற மென்டாலிட்டி இருக்கும்போது அந்த அறிஞர்களும் பிரயோஜனப்பட மாட்டார்கள். எனவே அறிஞர்கள் என்பவர்கள் அல்லாஹ்வையும் தெரிஞ்சு அல்லாஹ்வோட கட்டளையும் தெரிஞ்சு இந்த ரெண்டையும் ஃபாலோ பண்ணி நிக்கிறவங்க தான் அறிஞர்கள் அப்படிங்கிற தீர்ப்பை ஒரு பட்டிமன்றத்தையே இப்னு கசீர்ல நடத்தி முடிச்சு இதுதான் தீர்ப்பு அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படின்னா அல்லாஹ் வந்து அதனாலதான் சொல்றான், நீங்க வந்து இந்த உலகத்தை சுத்தி பாருங்க, நான் படைச்ச படைப்புகளை போய் பாருங்க, வானத்தை பாருங்க, பூமியை பாருங்க, கோள்களை பாருங்க, நிலாவை பாருங்க, பூமி எப்படி சூரியனை சுத்தி வருதுங்கிறத பாருங்கன்னு தொடர்ந்து எல்லாத்தையும் பார்க்க சொல்றான். சயின்டிஸ்ட் இதை தான் பாக்குறாங்க, வானத்தை பாக்குறாங்க, பூமியை பாக்குறாங்க, கோள்களை பாக்குறாங்க, பூமி எந்த ஆக்சிஸ்ல சுத்தி வருது, எந்த சாய்வுல இருக்குது, எல்லாத்தையும் பாக்குறாங்க. பூமத்திய ரேகை, அச்ச ரேகை, தீர்க்க ரேகை, எல்லா ரேகைகளையும் பாக்குறாங்க. பூமியில இந்த கையில ரேகை இருக்க மாதிரி பூமிக்கு மேலேயும் ரேகை இருக்கே, அது பூமத்திய ரேகைன்னு சொல்றாங்களே, அந்த பூமிக்கு மேல இருக்க எல்லா ரேகைகளையும் பாக்குறாங்க. அந்த பூமியையே சுத்தி வாராங்க, நிலாவுல கொண்டு போய் இறக்குறாங்க, எல்லாமே நடக்குது. சயின்டிஸ்ட் அல்லாஹ் சொன்ன எல்லாத்தையும் பாக்குறாங்க, ஆனா அல்லாஹ்வை பார்க்கல. நிலாவை பார்த்தாங்களே தவிர, நிலா எப்படி சுத்தி வருதுன்னு பார்த்தாங்களே தவிர, நிலாவை சுற்ற வைத்தது யார் அப்படின்னு பார்க்கல. பூமி எப்படி சுத்தி வருதுன்னு பார்த்தாங்களே தவிர, பூமியை சுற்ற வைத்தது யார், அதை படைத்தது யார், இது வந்து தானா தானா உருவாகி இருக்குமா அப்படிங்கிறத யோசிக்காம அந்த இடத்திலேயே நின்னுட்டாங்க. இருக்கிறதுலே பெரிய மோசமான வேதனை என்ன தெரியுமா? விஞ்ஞானிகளில் பெரும்பாலானவர்கள் இறைவன் இல்லைன்னு சொல்லக்கூடிய, படைத்தவன் என்று ஒருவனை கிடையாதுன்னு சொல்லக்கூடிய நாத்திகர்களா இருக்கிறது தான் இருக்கிறதுலயே பெரிய சோதனை. ஆனா இறையை மறுத்துவிட்டு இறையை மறுக்கக்கூடிய யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. என்ன நடக்கும் அப்படின்னா, இறைவனை மறுத்துட்டா எப்படியும் வாழலாம், யாருக்கும் அஞ்ச வேண்டியதில்லை, என்ன இப்லீஸ்தனம் வேணாலும் பண்ணலாம், யாருக்கும் அச்சம் இல்லைன்னா அச்சமற்ற ஹராமான வாழ்க்கை தான் அந்த உலகத்துல பரவும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இங்க சொல்லி முடிச்சிருக்காங்க. அப்படின்னா நீங்களும் நானும் யார்? அல்லாஹ்வை அறிந்து கொண்டிருக்கிறோமா? அல்லாஹ்வின் கட்டளைகளை அறிந்து கொண்டிருக்கிறோமா? இதை இரண்டையும் பின்பற்றுகிறோமா? கற்றபடி நடக்கிறோமா? கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. கற்றோமா, கற்றபடி நடக்கிறோமா அப்படிங்கிற இந்த விஷயத்துல நம்ம அகத்தாய்வு செஞ்சு பார்ப்போம். ஆமா, இந்த பள்ளியில தான் போய்கிட்டு இருக்கோம், தினமும் குர்ஆன் படிக்கிறோம், விளக்கம் படிக்கிறோம், அதன்படி வாழ்கிறோம்னு முடிவு வந்துச்சுன்னா நீங்களும் நானும் அறிஞர்கள். அப்படி இல்லை அப்படின்னா இந்த உலகத்தினுடைய அலங்காரங்களை தேடி ஓடிக்கொண்டு அதன் பின்னாடி வயிறு நிரம்பாமல் போய் கொண்டிருக்கிற கூட்டத்தை சேர்ந்தவர்கள்ன்ற பெரிய ஆபத்து இருக்குது. அந்த ஆபத்திலிருந்து இறைவன் நம்மை பாதுகாப்பானாக. கல்வியை தேடுகிற அறிஞர்களாக, அதன்படி வாழக்கூடிய அறிஞர்களாக இறைவன் நம்மை ஆக்கி தருவானாக. இந்த விளக்கங்களை எல்லாம் தந்த மார்க்க அறிஞர்களுக்கு நம்முடைய துவாக்களை நானும் நீங்களும் சேர்ந்து கேட்க நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த விளக்கங்கள் தான் நம்முடைய உள்ளத்தை தெளிவாக்கும். நம்முடைய உள்ளத்திற்கு இறைவன் புறத்திலிருந்து வருகிற, இறைவன் சிந்துகிற ஒளிங்கிற வெளிச்சத்தை நம் உள்ளத்திற்கு பெற்றுக் கொடுக்கும். அந்த ஒளியை பெறுகிற பாக்கியம் உள்ளவர்களாக இறைவன் நம் யாவரையும் ஆக்கி தருவானாக. நாளை தஃசீர் பகிர்வு காலை 11 மணிக்கு சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.